3 நாட்கள் பயணமாக கன்னியாகுமரிக்கு நேற்றைய தினம் வருகை தந்த பிரதமர் நரேந்திர மோடி விவேகானந்தர் மண்டபம் முக்கடல் சங்கமிக்கக்கூடிய இந்த விவேகானந்தர் மண்டபத்தில் தங்கியிருக்கிறார். இன்று காலை சூரிய உதயத்தை பார்வையிட்டிருக்கிற விவேகானந்த மண்டபத்திலிருந்து வழக்கமாக ஒவ்வொரு நாளும் தமிழகத்தின் மட்டுமின்றி பல்வேறு வெளிமாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் உலக சுற்றுலாத்தலம் வாய்ந்த இந்த பகுதிக்கு ஒவ்வொரு நாளும் பல்வேறு பகுதியிலிருந்து லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை தந்து இந்த சூரிய உதயத்தை பார்வையிடுவது வழக்கம். அந்த வகையில் இன்றைய தினமும் பிரதமர் நரேந்திர மோடி 3 நாள் பயணமாக இங்கு வருகை தந்ததை அடுத்து விவேகானந்தர் மண்டபத்திலிருந்து இன்று காலை சூரிய உதயத்தை பார்வையிட்டிருக்கிறார். அதே போன்று பிரதமர் மோடி வருகையை முன்னிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்பதும் பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. நான் நிற்கக்கூடிய இந்த பின்பகுதி தான் முக்கடல் சங்கமிக்கக்கூடிய திரிவேணி சங்கமம் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதி. இந்த கடற்பகுதியில் எப்போதும் இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதிக்கப்படுவார்கள். ஆனால் பிரதமர் நரேந்திர மோடி இங்கு தங்கியிருப்பதன் காரணமாக பாதுகாப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையின் காரணமாக இந்த கடற்பகுதியில் மட்டும் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை. மற்றபடியாக இந்த பகுதியிலிருந்து சுற்றுலா பயணிகள் சூரிய உதயத்தை பார்வையிடுவதற்கு மட்டும் சில கட்டுப்பாடுகளுடன் அனுமதிக்கப்பட்டார்கள். அதாவது காவல்துறை தீவிர சோதனைக்கு பிறகே இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் உள்ளே அனுமதிக்கப்பட்டு சூரிய உதயத்தை பார்வையிடுவதற்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். இன்று பிற்பகல், அதாவது நேற்றைய தினம் பகவதி அம்மனை தரிசித்த பின்னராக படகு மூலம் விவேகானந்தர் மண்டபத்திற்கு சென்ற பிரதமர் நரேந்திர மோடி விவேகானந்தர் சிலைக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்திய பிறகாக அவருடைய குருநாதர் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மற்றும் சாரதா தேவி அம்மனை வழிபாடு செய்தார். தொடர்ச்சியாக பாத மண்டபம் பகவதி அம்மன் ஒற்றைக்காலில் தவம் செய்து அந்த பாத மண்டபத்திற்கு சென்றும் வழிபாடு நடத்திய பிரதமர் நரேந்திர மோடி இரவு அங்கு தங்கிவிட்டு இன்று காலை சூரிய உதயத்தை பார்வையிட்டிருக்கிறார். இன்று பிற்பகல் சரியாக 1 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரை விவேகானந்தர் மண்டபத்தில் விவேகானந்தர் சிலை முன்பாக அமர்ந்து பிரதமர் நரேந்திர மோடி தியானம் மேற்கொள்ள இருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக நாளை காலை 5 மணியிலிருந்து பிற்பகல் 1 மணி வரை மீண்டும் மூன்றாவது நாளாக நாளைய தினம் அவர் தியானம் மேற்கொள்ள இருக்கிறார். நாளைய தினம் ஜூன் 1ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி போட்டியிடக்கூடிய வாரணாசி மக்களவை தொகுதியில் வாக்குப்பதிவு நடைபெற இருக்கக்கூடிய இந்த சூழலில் தான் பிரதமர் நரேந்திர மோடி இங்கு வருகை தந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுவும் நாளை தினம் வாக்குப்பதிவு நடைபெற உள்ள நிலையில் காலை 5 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை அவர் மூன்றாவது நாளாக தியானம் மேற்கொள்கிறார். அதன் தொடர்ச்சியாக அங்கிருந்து திருவள்ளுவர் சிலைக்கு சென்று அங்கு பார்வையிட்ட பின்னர் பிரதமர் நரேந்திர மோடி இங்கிருந்து திருவனந்தபுரத்திற்கு ஹெலிகாப்டர் மூலமாக சென்று தனது பயணத்தை நிறைவு செய்ய இருக்கிறார். பிரதமர் மோடி இங்கு வருகை தந்ததை அடுத்து கடற்பகுதியில் நள்ளிரவு முதல் தொடர்ச்சியாக 24 மணி நேரமும் கடற்பகுதியில் காவல்துறையினர் பாதுகாப்பு ரோந்து பணி என்பது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த விவேகானந்தர் பாறையை சுற்றியபடி தமிழக மரைன் காவல்துறையினர் பாதுகாப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதற்கு அடுத்த கட்டமாக இந்தியன் கோஸ்ட் கார்டு காவல்துறையினரும் அதற்கு அடுத்த கட்டமாக இந்திய நேவியைச் சேர்ந்த கப்பற் துறையினரும் பாதுகாப்பிட்டிருக்கிறார்கள்.
தொடர்ந்து இந்த பகுதி என்பது ஒரு சில மட்டுமே சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பாதுகாப்பு கருதி கடற்பகுதியிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. வான்வழி பகுதிகளிலும் ரோந்து பணி என்பது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. பிற்பகல் சரியாக 1 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரை இன்று இரண்டாவது நாளாக பிரதமர் நரேந்திர மோடி தியானம் மேற்கொள்ள இருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி சுடலைக்குமார்.